ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து முகம் வந்து அழகாக பொலிவாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த கற்றாழை யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை எடுத்துருக்கு. இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கற்றாழை மேலே இருக்க தோலை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஜெல் வந்து நான் ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ண போகிறோம். கட் பண்ணியாச்சு அழகாக. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து இதை வந்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதுதான் இது கற்றாழை ஜெல்லி அழகாக வருது. இதை அப்படியே இந்த சாசரில் போட்டுக்கலாம். இதை வந்து புண்ணுள்ள இடத்துல கூட போட்டோம்னா புண்ணு சீக்கிரம் ஆறும்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இவ்வளோ ஜெல்லி எடுத்திருக்கோம். கொஞ்சம் இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெல்லியில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெல்லியில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கூட வேணும், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வந்து இப்போ வந்து இது வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்படி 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 இருக்குன்னா இதை எடுத்து இப்படி ஃபேஸ் பேக் பேக் மாதிரி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம்.
நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது கூட நம்ம வந்து நெக்குக்கு வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே இதை வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சோப்பு எதுவுமே போடல, சும்மா அப்படியே வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ எவ்வளோ கொஞ்சம் முகம் கொஞ்சம் பொலிவாக காண இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஃபேஸ் டல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்ம கற்றாழை வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஈஸியாகவே யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.